இரவு கழிந்தது இரவி எழுந்தான். ஹிருதயோக கதி தூவி புதவி அமர்ந்தான். வையகமே இனி புதுமைகள் காண்பாய். பாரத சூரியன் மகிமைகள் காண்பாய். ஆயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த இந்து மகாசக்தி எழுந்தது சிரி. நல்லோரை வாழ்த்திட தீயோரை வீழ்த்திட போர்க்கோலம் பூண்டு எழுந்தது காண்பாய். வேத முழக்கம் ஞான விளக்கம் நடமோடு நாவட காட்சியும் தெய்வம் கதையல்ல விதையல்ல கற்பனை அல்ல கண்ணாடி காண்பாய் நீ சற்றே பொறுப்பாய். ஹனுமரின் பக்தி சீதையின் கற்பு ராமனின் புலவர காட்சியும் காண்பாய். வீமனும் பார்த்தனும் தர்மனும் கண்ணனும் மீண்டும் இந்நாட்டில் உணவுதல் காண்பாய். சங்கரின் மேதை வள்ளுவன் கவிதை சிவராஜன் வாழும் மின்னிக் கிளம்பும் ரஜபுத்திர வீரனும் சோழாச்சிலாக்கி பூமண்டலம் வெல்ல திக்விஜயம் செய்ய.